Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை ஏசாயா நாற்பத்தி மூணாவது அதிகாரம் நான்காவது வசனம். Isaiah chapter forty three verse four. நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். Since you were precious in my sight, you have been honored. Hallelujah. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உலகத்தின் மேல் ஆசைப்படாம, உலகத்துல இருக்கிற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம, கர்த்தருக்காக நான் வாழ்வேன் என்று இன்னைக்கு நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறீங்க. கர்த்தருக்காக நீங்க ஒவ்வொரு காரியங்களையும் நீங்க செய்து கொண்டிருக்கிறீங்க. இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய். நான் உனக்கு அந்த கனத்தை கொடுப்பேன். நான் உன்னை வாழ்க்கையில உயர்த்தி வைப்பேன். நான் உனக்கு எல்லா விதமான ஆசீர்வாதங்களை தருவேன். நீ ஒரு காரியத்தை நீ ஜெபிக்க வருகின்ற பொழுதே அதை நான் அறிந்து அதற்கு நான் பதில் கொடுப்பேன். அந்த காரியங்களை நான் வாய்க்க செய்வேன் என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். நிறைய மனுஷங்க உங்களை பார்த்து சொல்லியிருப்பாங்க, நீ கர்த்தர் கர்த்தர் எப்ப பார்த்தாலும் ஏசப்பா ஏசப்பான்னு தான் சொல்லுற, உன் வாழ்க்கையில ஒன்றும் பெருசா நீ பார்க்கலையே அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அப்படிதானே? அதை கேட்டு நீங்க மனமுடைந்து இன்னைக்கு போயிருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரு காரியத்தை புரிந்து கொள்ளுங்க, கர்த்தருடைய பார்வையில நீங்க கனம் பெற்றிருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை உயர்த்துவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அதனால மனுஷங்க சொல்றதெல்லாம் கேட்டு கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களை கனப்படுத்துவார், கர்த்தர் உங்களை உயர்த்துவார், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து கர்த்தருக்காக நீங்க ஒவ்வொரு காரியங்களும் செய்யுங்க. கர்த்தர் உங்க மூலமாக மகிமைப்படுவார். நாம எல்லாரும் இணைந்து நாம ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா பிள்ளைங்க உங்களுக்காக வாழ்கிறாங்க ஆண்டவரே. உலகத்திற்கு பின்னாடி போகாம ஆண்டவரே உங்களையே பார்த்து ஆண்டவரே உங்களுக்காக வாழறதுக்கு தங்களை அர்ப்பணித்திருக்கிறாங்க. நீங்க பிள்ளைங்களை உயர்த்துங்க, ஆசீர்வதிங்க. எல்லா பிரச்சனையிலிருந்து பிள்ளைங்களுக்கு ஒரு விடுதலை கொடுங்க ஆண்டவரே. நீங்க ஒரு நல்ல பாதையை ஏற்படுத்தி கொடுங்க. நீங்க மாத்திரம் மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். சோர்ந்து போகாதீங்க, கவலைப்படாதீங்க. ஏசப்பா உங்களை கனப்படுத்துவார். ஏசப்பா உங்களை உயர்த்தி வைப்பார். God bless you. Have a blessed day.